சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. குருபிரம்மா குருவிஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்முதல் நால்வாய் ஐங்கரந்தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் என்னும் புகழ் கடவூர் எங்கள் அபிராமி அபிராமவல்லி நன்னும் பொற்பாதத்தில் நன்கு. புத்தவளே புவனம் 14ஐயும் புத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவச் சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலம் நுதற் கஸ்தூரி பொட்டுமிட்டு கூரணிந்திடு விழியும் அமுத மொழியும் சிறிய கொவ்வையின் கனி அதரமும் குமிழினைய நாசியும் முக்த நிகர்தந்தமும் கோடு சோடான களமும் வார்நனைத்திருமாந்த வனமுலையும் மேகலையும் மணிநூபுரப் பாதமும் வந்தெனது முன் நின்று மந்தகாசமுமாக வல்வினையை மாற்றுவாயே. ஆரமணி வானிலுறை தாரகைகள் போல நிறை ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மகரவார் குழல் மேல் அடர்ந்து குமிழ் மீதினில் மறைந்து வாளைத் துறந்து மைக்கயலே வேண்டி நின் செங்கமல விழியருள் வரம் பெற்ற பேர்களன்றோ. ஜெகம் முழுதும் ஒற்றைத் தனிக்குடை கவித்து மேற் சிங்காசனத்திலுற்று செங்கோலும் மனுநீதி முறைமையும் பெற்று மிகு திகரி உலக ஆண்டு பின்பு புகர் முகத்து ஐராவதப் பாகராகி நிறை புத்தேளிர் வந்து போற்றி போகதேவேந்திரன் எனப் புகழ விண்ணில் புலோமிசையுடும் சுகிப்பர். அகர முதலாகி வளர் ஆனந்த ரூபியே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மறிகடல்கள் ஏழையும் திகிரி இரு நான்கையும் மாந்திரக்கரி எட்டையும் மாநாகம் மானதையும் மாமேரு என்பதையும் மா கூர்மம் மானதையும் ஓர் பொறியரவு தாங்கி வரு புவனம் ஈரேழையும் புத்தேளிர் கூட்டத்தையும் பூமகளையும் திகிரி மாயவனையும் அரையிற் புலியாடை உடையானையும் முறை முறைகளாயின்ற முதியவளாய் பழமை முறைமை தெரியாத நின்னை மூவுலகில் உள்ளவர்கள் வாலையென்று அறியாமல் மொழிகின்றது ஏது சொல்வாய்? அறிவு நிறை விழுமியர்தம் ஆனந்த வாரிதியே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. வாடாமல் உயிரெனும் பயிர் தழைத்தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியிலே நினது அன்பெனும் சிறகால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர் சிற்றெறும்பு முதல் குஞ்சரக் கூட்ட முதலான ஜீவகோடிகள் தமக்கும் புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுத்தும் நீடாழி உலகங்கள் யாவையும் நேயமாய் நின்னுதரப் பந்தி போக்கும் நின்மலி அகிலங்களுக்கன்னை என்றோதும் நீலி என்று ஓதுவாரோ. ஆடாய நான்மறையின் வேள்வியால் ஓங்கு புகழ் ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
பல் குஞ்சரந்தொட்டு எறும்பு கடையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பத்திடு கருப்பையுறு ஜீவனுக்கும் அல் குஞ்சர குஞ்சர சரப்பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றுமொரு மூவர்க்கும் யாவர்க்கும் அவரவர் மனம் சலிப்பில்லாமலே நல்கும் தொழிற்பெருமை உண்டாயிருந்தும் மிகு நவநிதி உனக்கிருந்தும் நான் ஒருவன் வறுமையினால் சிறியவனானால் அந்த நகைப்பு உனக்கே அல்லவோ. அல்கலந்தும்பர் நாளாளவொடுக்கும் சோலை ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முத்தி வடிவாய் நேமமுடன் 32 அறம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடிப் புகுந்து கால் வேசற்று இலச்சையும் போய் வெந்துகில் அரைக்கணிய விதியற்று நிர்வாண வேடமும் கொண்டு கைக்கோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தனாகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழல்கின்றதேது சொல்வாய். ஆடு கொடி மாடமிசை மாதர் விளையாடி வரும் ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஞானம் தழைத்துன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோர் இடத்தினிற்போய் நடுவிலிருந்து வந்தடிமையும் பூண்டவர் நவிற்றும் உபதேசமும் கொண்டு ஈனந்தனை தள்ளி எனது நானெனும் மானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை இறுகப் புதைத்து நெஞ்சு இருளற விளக்கேற்றியே ஆனந்தமான விழியன்னமே உன்னை என் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலையற்று மேலுற்று பரவசமாகி அழியாததோர் ஆனந்த வாரதியில் ஆழ்கின்றது என்று காண். ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சலதி உலகத்தினில் சராசரங்களை ஈன்ற தாயாகினால் எனக்குத் தாயல்லவோ, யான் உன் மைந்தனன்றோ? எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன் முலை சுரந்தொழுகும் பாலூட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து மொழிகின்ற மழலைக்குகந்து கொண்டில நிலா முறுவல் இன்புற்று அருகில் யான் குலவி விளையாடல் கொண்டருள் மழை பொழிந்து அங்கை கொட்டி வாவென்று அழைத்து குஞ்சரமுகன் கந்தனுக்கு இளையவன் வென்று என்னை கூறினால் இனம் உண்டோ? அலை கடலிலே தோன்றும் ஆராத அமுதமே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போதும் அர்ச்சிக்கிலேன். கண் போதிலான் உன் முகப்போது தன்னை யான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒரு போதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன் போதுவார் தமது பின்போத நினைகிலேன். மோசமே போய் உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகரெனப்போது எருமைக்கடா மீதேறியே மாகோர காலன் வரும்போது தமியேன் மனம் கலங்கித் தியங்கும். அப்போது வந்து உன் அருட்போது தந்தருள் ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மெடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசியும் என்பது வந்து துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியம் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுவாய் நா வறண்டோடிக்கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ. அகில உலகங்களுக்கெல்லாம் ஆதார தெய்வமே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராச தனயை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூழ் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ. மகிமை வளர்த்திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் புத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கன்னியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி தாயே சரணம். அபிராமி தேவியே போற்றி. அபிராமி அம்மனே துணை. அபிராமி அம்மையே காப்பு.
சர்வமங்கள மாங்கல்யே.